இன்றைக்கி ஈவினிங் வந்து பிஸ்கட் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்நேரம் அந்த கவரை வந்து பார்த்தனையும் எனக்கு ஒன்று செய்யலான்னு எனக்கு தோணுச்சிங்க. இதை பாருங்களேன், ரெண்டு சைடு பிஸ்கட் வச்சுருக்காங்க, நடுவில் கொஞ்சம் கேப் இருக்குது. சரி ஓகே, இதை வச்சு ஒரு மணல் கடிகாரம் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு கவரை வந்து இந்த மாதிரி சேர்த்து வந்து வச்சு பார்த்தேன். கரெக்டாக அதே மாதிரியே இருந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு க்ளே அலிட்டினா அந்த மாதிரி எம்சியில் வந்து எடுத்துக்கோங்க. நடுவில் அந்த மாதிரி ரெண்டு இதுலேயும் வந்து இந்த மாதிரி வந்து நடுவில் ஒட்டி வச்சுருங்க. அதுக்கடுத்து சின்னதாக ஸ்ட்ரா அலிட்டினா கொலா மாதிரி ஏதாவது இருந்தாலும் பரவாயில்ல, அதை தான் நடுவில் வந்து வைக்கணும். இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு ரெண்டையும் வந்து சேர்த்தாப்புல வந்து ஒட்டி வச்சிடணும். ஒட்டிட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து போதுமானது. பாருங்களேன், ஒட்டிட்டோம் அப்படின்னா நடுவில் சின்ன ஓட்டை மட்டும்தான் இருக்கும். அதுக்கடுத்து இதுக்கு நடுவில் வந்து மணலை வந்து நல்லா சலிச்சு வந்து எடுத்துக்கணும். அப்படின்னா தான் வந்து கரெக்டாக வந்து அதில் விழுகும். ஸோ அதனால் மணல் அந்த மாதிரி எடுத்துகிட்டு ரெண்டு சைடு வந்து இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டே வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கடுத்து பழையபடி இருந்த மாதிரி நல்லா ஒட்டி வச்சுட்டேங்க. கொஞ்சம் நேரம் காய விட்டுட்டேன். அதுக்கடுத்து ஸ்டாப்லர் பின்னை வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து அடிச்சு விட்டுலாம்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுட்டேன். இது சமமாக இருக்கனால வந்து அந்த கேப்பே இருக்காது, அதனால வந்து ஸ்டாப்லரே அடிச்சு விட்டுலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு மணல் கடிகாரம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் நல்லா அழகாக இருக்குங்க. இதை எங்கேயாவது நிற்க கூட வச்சுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இது பார்க்குறதுக்கு வந்து அப்படியே மணல் வந்து அப்படியே விழுந்துக்கிட்டே இருக்கிறது சூப்பராக இருக்குங்க. நான் டைமிங் வந்து செட் பண்ணி பார்த்தேன், எவ்வளோ நேரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் வந்து வருது. இன்னும் கொஞ்சம் மணல் வந்து போட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு நிமிஷம் வரைக்கும் வரும். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.